Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நவராத்திரி ஸ்பெஷலுங்க. நவராத்திரியில் ஐந்தாம் நாள் ஸ்பெஷல் பிரசாதங்கள் தான் பார்க்க போகிறோம். ஐந்தாவது நாள் மகேஸ்வரி தேவிக்கு உகந்த நாள். மகேஸ்வரி தேவிக்கு காலையில் நம்ம என்ன பிரசாதம் செய்யணும், ஈவினிங் என்ன sundal செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. முதல்ல நம்ம புளிக்குழம்பு ரெடி பண்ணோங்க. அதுக்கு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரெஷர் பேன் தான் எடுத்திருக்கேன். puli sadam அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர எண்ணெய் நல்லெண்ணெய் தாங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நூறு எம்எல் அளவுள்ள நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் நல்லா ஒன்றரை கைப்பிடி அளவுள்ள கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். இதில் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடியிலேருந்து ஒன்றரை கைப்பிடி அளவு வரைக்கும் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பருப்பும் நீங்கள் சமமான அளவு சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு எந்த பருப்பு பிடிக்குமோ அந்த பருப்பை கூடுதலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கைவிடாமல் நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது போல் பருப்பை தனியாக வறுத்து எடுத்து செய்யும் பொழுது பருப்பு நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். நம்மளோட சாதம் சாப்பிடும் பொழுது சுவையாக இருக்கும். சாப்பிடும் பொழுது நடுவில் நடுவில் இந்த பருப்பு கடிப்படும் பொழுது அது கூடுதல் சுவையாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு நமக்கு எதுவுமே தேவைப்படாது. இந்த ரெண்டு பருப்பும் முக்கால் அளவுக்கு வறுப்பட்ட பிறகு இதில் நம்மளோட விருப்பப்படி தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், நம்ம விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அதே போல் எவ்வளவு வேணும் அப்படிங்கிறதும் நம்மளோட விருப்பம் தாங்க. முந்திரி பருப்பை சேர்த்து குறைவான தீயில வச்சு கைவிடாமல் கலந்து கலந்து விடுங்க. முந்திரி பருப்பு நல்ல கலர் மாறி வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ பாருங்க, முந்திரி பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிக்கிட்டே வருது. இது போல் ஒரு கலர் வந்த பிறகு இதில் கருவேப்பிலை இலைகள் சேர்க்கணும். கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும் நல்லா நம்ம கைப்பிடி அளவில் ஒரு கைப்பிடியிலேருந்து ஒன்றரை கைப்பிடி அளவு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகளில் ஈரம் நிறைய இல்லாமல் பார்த்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இலைகளை இதில் சேர்த்துட்டு நல்லா மொறுமொறுப்பாக வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயும் இருக்க ஈரப்பதம் போன பிறகு பார்த்திங்கன்னா அந்த நுரையெல்லாம் அடங்கி இருக்கும். இது போல் ஒரு கலரில் நமக்கு கருவேப்பிலையும் முறுமுறுப்பாக மாறி இருக்கும். பருப்பும் நல்லா வறுபட்டு வந்திருக்கும். இந்த பதம் வர வரைக்கும் வறுத்துட்டு எண்ணெயில இருந்து இந்த பருப்பெல்லாம் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இது ஆறின பிறகு நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ அந்த எண்ணெய் அப்படியே இருக்குது. இதில் நம்ம தாளிப்பு செஞ்சு குழம்பு செய்ய போகிறோம்.
அந்த எண்ணெயிலேயே தேவையான அளவு எண்ணெய் நம்ம சேர்த்துட்டோம். இந்த எண்ணெயும் சேர்ந்து நல்லா சூடேறட்டும். நல்லா சூடேறின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகுலேயே ரெண்டு சீரகம் சேர்த்து நான் வச்சுருந்தேன், அதோடையே சேர்த்து தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரியும் பொழுது வெளியில் வெடித்து செதறும். அதனால் ஒரு தட்டு போட்டு மூடி லைட்டாக கேப் விட்டு வைங்க. அப்போ நிறைய வெளியே வெடித்து செதறாமல் இருக்கும். இது போல் கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் நம்மளோட காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நீல மிளகாய் சேர்க்கிறேன். நீங்கள் குண்டு மிளகாய் சேர்க்குற மாதிரி இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவு புளி பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை இதில் சேர்த்துக்கோங்க. மிளகாயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தீ அதிகமாக இருக்கக்கூடாது. அதிகமாக இருந்துச்சுன்னா மிளகாய் உடனே கருத்து போயிடும். இந்த கலர் வந்த பிறகு இதில் நான் இன்றைக்கி நூற்றி ஐம்பது கிராம் அளவுள்ள புளியை தண்ணியில் ஊற வச்சு நல்லா கெட்டியாக கரைச்சி அந்த புளி தண்ணியை எடுத்து இதில் சேர்க்கிறேன். சில புளி பார்த்திங்கன்னா நல்லா புளிப்பாக இருக்கும், சில புளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்புத்தன்மை குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாயை சேர்த்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மிளகாய் சேர்த்துருப்பேன். இதுலேயே அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த புளிக்குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மிளகாயோட காரம் இந்த புளிக்குழம்புல நல்லாவே இறங்கணும். அதனால் தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சு இது நல்லா சுருங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி இதை மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சுடுங்க. புளி சாதத்துக்கு நீங்கள் புளிக்குழம்பு ரெடி பண்ணுறீங்கன்னா நீங்கள் எடுக்கிற புளி நல்லா பழைய புளியாக இருக்கட்டும். புது புளி எடுத்திங்கன்னா இது போல் டார்க் கலரில் கிடைக்காது. பழைய புளி தான் உடம்புக்கும் நல்லது, கலரும் நமக்கு டார்க்காக கிடைக்கும். அதனால தான் இப்போ இதில் கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் இது சுருங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதை விட நீங்கள் திக்காகவே கரைக்க முடிஞ்சாலும் கரைச்சிக்கோங்க. சில புளி பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவே நமக்கு கிடைக்காது, அப்படியே தண்ணியாக இருக்கும். சில சதைப்பற்றுள்ள புளி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக பேஸ்ட்டு கிடைக்கும். அதை பொறுத்து தான் நமக்கு சீக்கிரமாக கொதிச்சு திக்காக மாறுற டைம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், மேலே எல்லாம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. கலந்த சாதம் அப்படின்னாலே எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் நமக்கு தேவைப்படும். அதே போல் புளி சாதத்துக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் தேவைப்படும். அதே போல் நம்ம விட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். மேலே எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்மளோட புளி பேஸ்ட்டு நல்லா திக்காக ரெடியாகி வந்துருச்சு. இதில் நம்ம உப்பு மஞ்சத்தூள்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த சமயத்துலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் நான் சேர்த்தேன். அது வீடியோவில் கவர் ஆகலை, அதனால் நீங்கள் கண்டிப்பாக பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கோங்க. இது போல் திக்கான பதம் வந்த பிறகு அப்படியே தட்டு போட்டு மூடாமல் ஓப்பனில் விட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. அப்போ தான் இந்த புளி பேஸ்ட்டை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு பச்சரிசி சாதமாக வடித்து வச்சுருக்கேன். பொன்னி பச்சரிசி சாதம் தான். சாதம் நம்ம உதிரு உதிராக வடித்து எடுத்துக்கணும். சாதம் வடிக்கும் பொழுது கொஞ்சம் உப்பு சேர்த்து வடிச்சுக்கோங்க.
puli sadam அப்படின்னாலே பச்சரிசியில் செய்யும்பொழுது சுவை நல்லாயிருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த பச்சரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பச்சரிசியில் சாதம் வடித்து வச்சுக்கோங்க. அதே போல் சாதம் வடிக்கும்பொழுது அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டிங்கனாலுமே சாதம் நல்லா உதிரு உதிராக வரும். நம்ம தேவையான அளவு சாதம் எடுத்துக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா புளி பேஸ்ட்டு, அந்த புளி பேஸ்ட்லேருந்து தேவையான அளவு இதில் சேர்த்துக்கணும். நான் இதில் குண்டு மிளகாயும் சேர்த்துருக்கேன். அந்த புளி பேஸ்ட்டு செஞ்சேன் இல்லைங்களா, அன்றைக்கி என்னால் ஷூட்டு கண்டினியூ பண்ண முடியல. அதனால் அந்த புளி பேஸ்ட்டு தீந்தே போச்சு. அதுக்கப்புறம் குண்டு மிளகாய் சேர்த்து புளி பேஸ்ட்டு செஞ்சுருந்தேன். அந்த புளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு கருவேப்பிலையே இதில் சேர்த்துட்டோம். நம்ம பொரிச்சோம் இல்லைங்களா ஒன்றா சேர்த்து அதில் மேலேருந்து கருவேப்பிலையை எடுத்து சேர்த்தாச்சு. பருப்பையும் இதில் எடுத்து சேர்த்தாச்சு. இந்த பருப்பு கருவேப்பிலெல்லாம் நம்ம கூடுதலாக சேர்த்து செய்யும் பொழுது உடம்புக்கும் நல்லது, சாப்பிட்றதுக்கும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நீங்கள் இதில் கலந்து விட்டுட்டு சாதம் வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம், அப்படி இல்லை பேஸ்ட் வேணும்னாலும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து உப்பு தேவைக்கு கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம், புளிக்குழம்புலையும் உப்பு போட்டிருக்கோம். தேவைன்னா உப்பு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இதே போல் நல்லா கலந்து விட்டிங்கன்னா இந்த நல்லெண்ணெயோடு சேர்ந்து சூப்பராக இந்த சாதம் கலந்து வரும். இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது போல் சேர்க்கும்போது தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பிறகு மேலே ஒரு பொடி தூணும். இது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் சாம்பார் பொடின்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த சாம்பார் பொடியை சாம்பாருக்கு மட்டும் இல்லாமல் வேறு எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். அந்த பொடி தாங்க இது. நீங்கள் கடையில் சாம்பார் பொடி வச்சுருந்தீங்கனாலுமே அந்த கடையில் வாங்கின பொடியை இதில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா புளியோதரைக்கு நீங்கள் தனியாக பொடி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதை சேர்த்துக்கோங்க. அப்படின்னா ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த பொடியை இதில் சேர்த்து கலந்து விட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறின பிறகு, குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் ஊறணும், அதுக்கு மேலே ஊறினாலும் நல்லாயிருக்கும். இந்த சாதத்தை சாப்பிட்டு பாருங்கள், அந்தளவு சுவையாக இருக்குங்க. நீங்கள் நினைக்கலாம் ஒரே கடாயில் அடுத்தடுத்து தாளித்து நம்ம செய்யலாமேன்ட்டு. இது போல் நீங்கள் பருப்பை தனியாக வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் புளி பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் கூட இந்த புளி பேஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுலேயே பருப்பு தாளித்து அதுக்கப்புறம் அந்த பொடியெல்லாம் சேர்த்து ஊற விட்டு செஞ்சிங்கன்னா அதனோட சுவைக்கும் இதனோட சுவைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்பொழுது பருப்பெல்லாம் நல்லா முறுமுறுப்பாக சுவையாக இருக்கும். அதுபோல் ஒன்றாவே நீங்கள் தாளித்து செய்யும் பொழுது அந்த பருப்பெல்லாம் ரொம்ப சாஃப்டாக மாறிடும். puliyodharai அப்படின்னாலே சாம்பார் வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷன். நீங்கள் sundal கூட சேர்த்து சாப்பிட்லாம். sundal சாம்பார் ரெண்டுமே இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். ஒரு அட்டகாசமான புளியோதரைங்க இது. புளியோதரைக்கு நம்ம மிளகாய் தாளிச்சோம் இல்லைங்களா, அப்போ நீங்கள் மோர் மிளகாய் கூட கூட சேர்த்து தாளிச்சிக்கலாம். அதுவும் கூடுதல் சுவையாக இருக்கும். இந்த மிளகாயே புளியில் ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்குங்க. காரமாகவே தெரியாது. புளியில் நல்லா ஊறிடுச்சுன்னா இந்த மிளகாய் சாப்பிட்ற அளவு செம்ம டேஸ்ட்டாக மாறிடும்.
நவராத்திரினா பெண்களுக்கு நிறைய வேலை வீட்டில் இருக்கும் அப்படிங்கிறதுனால இதில் யூஸ் பண்ணியிருக்க பொடி, இந்த பேஸ்ட்டு, இந்த பருப்பு வகைகள் எல்லாத்தையுமே நீங்கள் முன்னால் கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. முன்னாலே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அன்னைக்கு நமக்கு பிரசாதம் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பொதுவாகவே விரத நாள் தான் அப்படிங்கிறதுனால முன்னால் செஞ்சு வச்சுக்கிறதுல எந்த தவறுமே இல்லை. இப்போ அடுத்ததாக sundal பார்க்கலாம். நவராத்திரி நாட்களில் வரக்கூடிய வியாழக்கிழமை இந்த sundal நீங்கள் செய்யலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி வெள்ளை மூக்கடலை sundal தான் செய்ய போகிறோம். அதுவும் சுவையாக எப்படி செய்யறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த sundal செய்யறதுக்கு முதல்ல ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்துக்கலாம். அந்த ப்ரெஷர் பேனில் ஒரு லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்ச வெள்ளை மூக்கடலை சேர்க்குறேன். குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுள்ள மூக்கடலை எடுத்து மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதை எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்பு சேர்த்துருக்கேன். இது தண்ணியிலேயே கரைஞ்சி உப்பு நமக்கு போயிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அதே போல் கால் டீஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்கும் பொழுது sundal நல்லா கலர்ஃபுல்லாக நமக்கு இருக்கும். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், நல்லா கலந்து விடுங்க. இது போல் நல்லா சூடேறின பிறகு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடி இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுருங்க. உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. மூக்கடலை வேகட்டும். அதற்குள்ளர இந்த சுண்டலுக்கு உண்டான ஒரு பொடி ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலைப்பருப்பு சேர்த்து கைவிடாமல் வறுக்கணும். கடலைப்பருப்பு லைட்டாக கலர் மாறி வரணும். கைவிடாமல் வறுக்கும் பொழுது தான் எல்லா பக்கமும் செவந்து வரும். பாருங்கள், இந்த அளவு வறுப்பட்ட பிறகு இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனியாக சேர்த்துக்கலாம். மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் அளவுள்ள மூக்கடலைக்கு மூணு காஞ்ச மிளகாய் கரெக்டாக இருக்கும். சைஸில் ரொம்ப பெருசாக இருந்தாலோ காரம் அதிகமாக இருந்ததுனாலோ குறைவாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு இல்லை மூணு மிளகாக்கு மேலே சேர்க்காதீங்க, காரம் அதிகமாகிடும், பிள்ளைங்களாம் சாப்பிட முடியாது. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பான பவுடராக நம்ம இதை அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுடர் எல்லாத்தையுமே இந்த இரநூறு கிராம் அளவுள்ள மூக்கடலையில் சேர்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் இந்த ப்ரெஷர் எல்லாம் போயிருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ஆறு விசில் கொடுத்தேன். உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் கொடுத்துக்கோங்க. மூக்கடலை நல்லா சாஃப்டாக நமக்கு வெந்து வரணும். அதே போல் புது மூக்கடலையாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். மூக்கடலை கொஞ்சம் ஓல்டு ஸ்டாக்காக இருந்ததுன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். இப்போ பார்க்கலாம் நம்ம மூக்கடலை எந்த அளவு வெந்திருக்குன்னு. மூக்கடலை சாஃப்டாக இருக்கணும், ஆனால் குழையக்கூடாது. இது போல் நீங்கள் அழுத்தி பார்க்கும் பொழுது அப்படியே நமக்கு அழுந்திடணும். இந்த அளவு சாஃப்டாக இருக்கணும், ஆனால் குழஞ்சிடக்கூடாது. சுண்டலை பொறுத்த வரைக்கும் எந்த இதில் நம்ம செய்கிறோமோ, எந்த பருப்பில் செய்கிறோமோ அந்த பருப்பு சாஃப்டாக வெந்திருக்கணும், ஆனால் குழையாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வடிகட்டி எடுத்து அதை தனியாக வச்சிடலாம். இன்னொரு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க.
இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பொடி சேர்த்து செய்கிற sundal அப்படிங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். ஏன்னா அந்த பொடி எண்ணெயை நல்லா உறிஞ்சிக்கும். அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் எண்ணெய் குறைவாக சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா குறைவாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு தீயை குறைச்சி வச்சுட்டு அரை டீஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்க்கிறேன். உளுந்தம்பருப்பு முழுசாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை உடச்ச உளுந்தம்பருப்பு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தோலோடு இருக்க கருப்பு உளுந்தம்பருப்பு இருந்தாலும் பரவாயில்லை. கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆன பிறகு கால் டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிச்சிட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்க்கணும். அவசியம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை இலைகளை இதில் உருவி சேர்த்துட்டு கலந்து விடலாம். நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த காஞ்ச மிளகாவோட அளவை குறைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்க மூக்கடலையும் இதில் சேர்த்துடலாம். உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இல்லை நம்ம நைவேத்தியத்துக்கு செய்கிறோம், சாமிக்கு படைக்க போகிறோம்னா ஃபர்ஸ்ட்லேயே நீங்கள் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நமக்கு தெரியும் இல்லைங்களா, இந்த அளவு சேர்த்தா இதுக்கு கரெக்டாக இருக்கும் நம்மளோட டேஸ்ட்டுக்குன்ட்டு, அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை எடுத்து சேர்த்துக்கலாம். எல்லா பொடியுமே இதுக்கு சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். எல்லா பொடியும் இதில் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட போகிறோம். இது வரைக்கும் ஸ்டவ் சுவிட்ச் ஆன்லேயே தான் இருக்குது. ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணல. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா இந்த மூக்கடலெல்லாம் ரஃப் ஆகிடும். பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்ட பிறகு தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு நான் இதில் சேர்க்கிறேன். தேங்காய் துருவலோட அளவு உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஆனால் அதிகமாக நம்ம சேர்க்கும்பொழுது சுவை நல்லா கூடுதலாக இருக்கும். அதே போல் நீங்கள் நிறைய நேரம் இதை நம்ம வச்சு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா தேங்காய் துருவலை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா தேங்காயை நம்ம நிறைய வறுக்க போகிறது கிடையாது. இல்லை நம்ம சீக்கிரமாகவே யூஸ் பண்ணிவிடுவோன்னா தேங்காய் துருவலை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் உப்பு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லாவே நம்ம கலந்து விட்டுடலாம். இது போல் sundal நம்ம ஃபெஸ்டிவல்ஸ்க்கு தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸு கூட இது போல் sundal நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. மூக்கடலை சுண்டலை சாதாரணமாக செய்கிறத விட இது போல் நீங்கள் பொடி அரைச்சிட்டு அதனோட தேங்காய் சேர்த்து தாளித்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். sundal சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.